வணக்கம் மக்களே, welcome to N R G recruiters. நம்ம டெய்லியும் ஜாப் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் இன்னும் அவைலபிளாக இருக்க ஜாப் அப்டேட்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். போஸ்டரில் கொடுத்துருக்க நம்பருக்கு சிவி சென்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணியும் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு டெய்லியும் போடுற இந்த ஜாப் அப்டேட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஃபஸ்ட்டு oppenings எங்கே போயிட்டுருக்குன்னா, madurai டவுன் ஹால் ரோட்டில் வந்து ஒரு எலக்ட்ரானிக் ஷாப்பு. அங்கே வந்து ஃபீமேல் கேண்டிடேட்ஸ், அதுவும் மேரிட் கேண்டிடேட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. என்னென்னா சேல்ஸ் கம் மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த எலக்ட்ரானிக் ஷாப்பில் இருக்க மெட்டீரியல்ஸ் வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணிவிட்டு அதோட அதோட ஸ்டாக் வந்து மெயின்டைன் பண்ணி நீங்கள் வந்து பில்லிங்கும் பண்ணுற மாதிரி இருக்கும். சேலரி வந்து nine thousand to ten thousand சொல்லியிருக்காங்க. டைமிங் வந்து nine to eight. Next opening என்னென்னா ஒரு அக்கௌண்டன்ட்கான ஓப்பனிங்னா அங்கே வந்து மேல் வந்து கேட்டிருக்காங்க. எங்கே லொக்கேஷன்னா மண்டேலா நகர், நியர் வந்து அவனியாபுரம். அங்கே வந்து டேலி அண்ட் பில்லிங் வந்து தெரிஞ்சிருந்த கேண்டிடேட்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. சேலரி வந்து twelve thousand to fifteen thousand சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா அங்கே கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து உங்களோட ரெஸ்யூம் வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ஓப்பனிங் போய்கிட்டு இருக்கு. என்ன ரோல்னு பார்த்தீங்கன்னா அட்மின் கம் அக்கௌண்டன்ட். அது வந்து எங்கன்னா கீழடி காமராஜபுரம்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து உங்களோட ரோல் என்ன மாதிரி இருக்குன்னா அந்த ஷாப்பை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணி அங்கே இருக்க அக்கௌண்டன்ட் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். Experience one to two years இருக்கவங்க இந்த ஜாப்க்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். டைமிங் வந்து லெவன் டு எயிட் பிஎம் சொல்லியிருக்காங்க. Bike and licence must. Next ஒரு oppenings வந்து போட்டிருக்காங்க. மிஷின் ஆப்ரேட்டர். மிஷின் ஆப்ரேட்டருக்கு வந்து ரெண்டு லொக்கேஷனில் வந்து oppenings போய்கிட்டு இருக்குது. புதூர் அண்ட் சாமநத்தம். சேலரி வந்து ten thousand to thou thousand சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து சண்டே லீவும் இருக்கும். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் இந்த நம்பருக்கு உங்களோட சிவியை சென்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் the video. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் விரும்புகிறேன். madurai யில் வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் the video. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க.